Hi, welcome back to my channel. ரொம்ப கிட்டத்தட்ட 2 வருஷம் இருக்கும் நகை எனக்குன்ட்டு வாங்கி. ரொம்ப நாளுக்கு அப்புறம் எனக்குன்னு ரிங்கு வாங்க போகிறேன். அதாவது நான் காசு போட்டு கிடையாது, ஒரு ஜுவல்லரி வந்து இருக்குது, டேமேஜ் ஆகி போய் இருக்குது. அதை கொடுத்துட்டு வாங்க போகிறோம். ஏன்னா நகையெல்லாம் வாங்குறேன்னு சில பேருக்கு ஹார்ட் வந்து வெடிச்சிரும். அதனால் என்ன பண்ணுறது, ஒன்று பண்ணுறது கூட சொல்ல முடியல. நம்ம யூடியூப்பர் எப்படி சொல்லாமல் இருக்க முடியுது? ஒரு கொடுத்துட்டு அதை வந்து அந்த காசுக்குள்ளே வர மாதிரி ஒரு ரிங் வாங்கலான் இருக்கேன். இந்த டாப் வந்து நான் சொன்னேன் இல்லையா உங்கள்கிட்ட, 1 மீட்டர் 30 பாயிண்டில் தைச்சது நேற்று காமிச்சேன் இல்லையா ஷார்ட்டில், அதை தான் போட்டிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஃபுல்லாக தெரிய மாட்டேங்க. ஐயோ தெரிய மாட்டேங்க. இப்போ பாருங்க, 1 மீட்டர் 30 பாயிண்ட். ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே ஒரு குட்டி விலாக் மாதிரி எடுத்துடலாம் தான் அந்த வீடியோ. பிள்ளையாரப்பாவுக்கு சாமி கும்பிட்றதுக்கெல்லாம் நான் சாமி ரெடி பண்ணி வச்சுட்டேன். அம்மா கொழுக்கட்டை வச்சிட்ருக்கு, கொண்டக்கடலை சுண்டல் எல்லாம் வச்சிட்ருக்கு. சாமி கும்பிடணும். அதுக்கு முன்னாடி நான் இப்போ கடைக்கு போயிட்டு வந்துடுறோம். ஜிஆர்டி தான் போக போகிறேன். வேறு என்ன, அவ்வளோதான். காஜல் எல்லாம் இன்றைக்கி போட்டிருக்கேன். காஜல், ஐலைனர், மஸ்காரா எல்லாமே போட்டிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரீயாக இருக்கும்போது பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். பிள்ளையாரப்பா காமிக்கிறேன்.
இன்ட்ரோ கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கிளம்புற வீடியோவை ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம கிளம்பிக்கலாம். பாருங்கள், நான் ஒரு அந்த மேக்கப்புனா என்ன, நான் மேக்கப்லாம் வந்து ஃபவுண்டேஷன்லாம் போட மாட்டேன். மாய்ஸ்சரைசர், ஐப்ரோ ஃபில் பண்ணுவேன், லிப்ஸ்டிக் போடுவேன். அதுதான் ஓவர் மேக்கப்பாக தெரியுது. நிறைய பேர் பார்க்குற சொல்லுவாங்க, எத்தனை கோட்டிங் அடித்த, நிறைய மேக்கப் அப்படிவாங்க. அது மேக்கப் கிடையாது, ஃபவுண்டேஷன் மட்டும்தான் நான் போடுவேன். சாரி, ஃபவுண்டேஷனுங்கிற நம்பரு மாய்ஸ்சரைசர், ஜோவிஸ் மாய்ஸ்சரைசர். அது வந்து நான் ரெக்கமெண்ட் பண்ணணும் அப்படின்னா அதை தான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். நீங்கள் ஆஃபீஸ் போகிறவங்களா இருக்கட்டும், காலேஜு போகிறவங்களா இருக்கட்டும், வெளியே ஏதாவது போகிறீங்க அப்படிங்களா இருக்கட்டும், மேக்கப் எனக்கு பண்ண பிடிக்காது, ஆனால் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக ஜோவிஸோட மார்னிங் ரிச்சுவல் மாய்ஸ்சரைசர் ட்ரை பண்ணி பாருங்கள். அதை பற்றி இன்னொரு வீடியோ, நிறைய வீடியோவில் கூட சொல்லியிருக்கேன். சூப்பராக இருக்குது. நான் கிட்டத்தட்ட 8 வருஷமாக வந்து இந்த ஸ்கின் கேர் ப்ராடக்ட் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது வரைக்கும் நான் யூஸ் பண்ணதில் நம்பர் 1 எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் இதுக்கு தான் சொல்லுவேன். ஏன்னா இது வந்து போட்டுட்டு போனோன்னு வைங்களேன், நான் ஒரு 6 மணி நேரம் 7 மணி நேரம் வரைக்கும் டெஸ்ட் பண்ணியிருக்கேன். அப்படியே போகும்போது எப்படி ஃப்ரெஷ்ஷாக போனனோ வர வரைக்கும் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஃபேஸ் வந்து பிரைட்டாகவும் இருக்குது. கொஞ்ச நேரத்தில் கலைஞ்சிரும். இப்போ நார்மலாக நம்ம வெளியே போனோம் அப்படின்னா கொஞ்ச நேரத்தில் மேக்கப்லாம் கலைஞ்சி டல் ஆயிரும் இல்லையா?
ஆனால் இந்த மாய்ஸ்சரைசர் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே வச்சுக்குது ஃபேஸை, நல்லா பிரைட்டாக நல்லா இருக்குது. அதனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ரேட் வந்து 245. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தலை சீவிட்டேன். அப்புறம் பாடி லோஷன் வந்து கண்டிப்பாக டெய்லியுமே நான் பாடி லோஷன் அப்ளை பண்ணாமல் வெளியவே போக மாட்டேன். அந்த மாதிரி கை காலுக்கு கம்பல்சரி அப்ளை பண்ணுவேன். லிப்ஸ்டிக்கு ஐப்ரோ ஃபில் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி ஐலைனர் போட்டிருக்கேன், காஜல் போட்டிருக்கேன். அப்புறம் வந்து என்ன லிப்ஸ்டிக் வந்து அதிகமாக தெரியுது அப்படின்னு நினைக்காதீங்க, கம்மியாக தாங்க போட்டேன். வீடியோவில் கொஞ்சம் அதிகமாக தெரியுது, வேறு ஒன்றும் இல்லை. அப்புறம் கொஞ்சம் நேரத்தில் குறைஞ்சிரும், சரி இருக்கட்டும். இந்த லிப்ஸ்டிக்கும் வந்து சுவிஸ் பியூட்டியோட தான், வாட்டர் ப்ரூஃப், ரொம்ப லாங் ஸ்டே இருக்கும். 12 மணி நேரத்துக்கு கூட இருக்குன்னு வைங்களேன். நீங்கள் அழிக்கணும் அப்படின்னா தண்ணி வச்சு நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணும்போது லிப்ஸில் நம்ம இது பண்ணி தான் வைப் பண்ணி தான் அழிக்கணும், அப்போ தான் அழியும். அந்த மாதிரி இந்த டீ கடை பற்றி சொல்லியே ஆகணும். பழைய பஸ் ஸ்டாண்டில் மெயின் ரோட்டில் ரயில்வே கேட் தாண்டோன்னு இருக்குது. இந்த கடைக்கு நாங்கள் அடிக்கடி போய் டீ குடிப்போம். இஞ்சி டீ எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இங்கே உள்ள டீ டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஃபஸ்ட் டைம் இந்த கடைக்கு போனப்போ டீ குடிச்சிட்டு, அண்ணே டீ சூப்பராக இருக்குண்ணே, இஞ்சி டீ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். அதுலேருந்து நெக்ஸ்ட் டைம் போனால் அந்த அண்ணன் சிரிக்கும், நல்லா பேசும். அதுலேருந்து நான் எந்த கடைக்கு போனாலுமே சரிங்க, ஒரு கடைக்கு 100 பேர் வரட்டும், 1000 பேர் வரட்டும், ஆனால் நான் ஒரு கடைக்கு போனேன்னா என்ன அந்த கடையில் உள்ளவங்க மறக்கவே மாட்டாங்க. நெக்ஸ்ட் டைம் வந்து அன்பாக பேசுவாங்க. அந்தளவுக்கு நம்ம வந்து ரெக்கார்டு, அதாவது அன்பாக பேசுகிறது தான், வேறு ஒன்றுமே கிடையாது. நம்ம ஒரு ஃபேமிலி மாதிரி அண்ணன் அக்கா அப்படின்னு பேசிட்டோன்னு வைங்களேன், அவங்க வந்து நம்ம நேச்சுரலாகவே அதுதான். நான் வந்து அவங்க ஒரு சில இடத்துலலாம் சாருன்னு சொல்லணும், டக்குன்னு அப்படி வராது, சார் மேடம் அப்படி, அண்ணே அக்கா அப்படி சொல்கிறது தான். அன்பாக பேசிடுவேன், எங்கே போனாலும் பேசிடுவேன். அதனால் எல்லா இடத்துலையுமே என்னையும் அவங்க வீட்டு பொண்ணாக நினச்சி ஒரு அன்பாக பேசுகிறது அப்படி தான். நல்ல மனுஷங்களாக நிறைய இருக்காங்க. என்ன டக்குன்னு நம்மளுக்கு தெரியாது, நல்லவங்க யார் கெட்டவங்க யாருன்னு தெரியாது, அவ்வளோதான். ஆனால் நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க. இந்த செடி ஷாப்பு வந்து பாளையங்கோட்டையிலேருந்து ஐக்ரோன் போகிற ரோட்டில் போய் லெஃப்ட்டில் கட் பண்ணணும். ஏதோ ஒரு ஸ்கூலோ காலேஜோ அங்கே இருக்குது, சேவியர்ஸ் காலேஜ் பக்கத்தில் தான் இது. இந்த பிளான்ட்ஸு கடைக்கு வந்து ஆப்போசிட்டில் ஸ்கூல் இருக்குது. அது என்ன ஸ்கூல்னு டக்குன்னு ஞாபகம் வரமாட்டேங்குது. இங்கே வந்து நான் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் போயிருக்கேன். இதுக்கு முன்னாடி திருநெல்வேலியில் எங்கெங்கே செடி விற்கிறாங்களோ எல்லா இடத்துலையும் போய் வாங்கிட்டேன். ஆனால் இந்த கடைக்கு இப்போ தான் நான் போயிருக்கேன். நிறைய நிறைய பிளான்ட்ஸ் வச்சுருக்காங்க. ஒரு முக்கியமான விஷயம், ரொம்ப ரேட்டு சீப்பாக இருக்குது, ரேட் கம்மியாக வச்சுருக்காங்க. ரொம்ப ஷாக் ஆகிட்டேன், பரவாயில்லையே ரேட் கம்மியாக வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு 4-5 செடிக்கு மேலே வாங்கினேன். 6-7 செடிக்கிட்ட வாங்கிட்டேன். அந்த அண்ணா வந்து இது எப்படிண்ணா ஸ்கூட்டியில் கொண்டு போகிறதுன்னு கேட்டேன். நான்லாம் வச்சு தரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு சாக்கில் அவ்வளோத்தையும் அழகாக அடுக்கி அவங்களே ஸ்கூட்டியில் வந்து எடுத்து, ரொம்ப நான் சோகமாக இருக்கேன், ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன் அப்படின்னா ஒரு செடி வாங்கிட்டு வந்து வச்சோம் அப்படின்னா அந்த கவலைகள் கஷ்டங்கள் எல்லாத்தையும் மறந்துட்டு ஹாப்பியாகிடுவேன். மனசு வந்து சந்தோஷமாகிடும். அதனால தான் நான் அதிகமாக செடி வாங்குவேன், வேறு ஒன்றுமே இல்லை. காசு வேஸ்ட் பண்ணுறதோ இல்லை வீட்டு அலங்காரத்துக்கு கொண்டு வைக்கிறேன் அப்படிலாம் கிடையாது. எனக்கு செடி வளர்க்க ரொம்ப பிடிக்கும். அதுவும் இல்லாமல் செடி வாங்கினா எனக்கு மனசளவில் சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு ஹாப்பி சந்தோஷம் இருக்கும் என் மனசில். அதான் சொன்னேனே, எவ்வளோ கவலைகள் இருந்தாலும் சரி அதெல்லாம் காணாமல் போயிடும். செடியை நான் பார்த்துட்டேன் அப்படின்னா, அதை வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னா அப்படியே எப்படி சொல்ல, இப்போ உங்களுக்கு நம்ம ஒரு நிறைய கோல்டு, தங்க நகை, டைமண்டு, வீடு, கார் வாங்கினா எவ்வளோ ஹாப்பியாக இருப்பாங்க. அதை விட இது எனக்கு அதிகமான சந்தோஷத்தை தரும். 40 ரூபா 50 ரூபா செடி தான் எனக்கு அவ்வளோ சந்தோஷத்தை தரும். அதனால் நான் வாங்கிடுவேன். பெருசாக ரொம்ப இதில் செலவு பண்ணுறதுக்கெலாம் நான் யோசிக்க மாட்டேன். 40 ரூபா 50 ரூபா கொடுத்து செடி வாங்குறதுல என்ன இது பண்ண போகுது. அதனால் அதை வாங்கிட்டு வந்து வளர்க்குறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நீங்கள் இந்த வழியாக போனீங்கன்னா கண்டிப்பாக அந்த கடைக்கு போய் பாருங்கள். ரேட் ரொம்பவே சீப்பாக இருக்குது. ரோஸ் வந்து நிறைய நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க, நிறைய கலர்ஸ் இருக்குது. நீங்கள் சொன்னால் நம்புவீங்களான்னு தெரியாது, அந்த ரோஸ் செடி 80 ரூபா. அந்த இதில் நான் வாங்கி வச்சுருக்கேன் பாருங்கள், அது 80 ரூபா தான். 40 ரூபா, சாரி 40 ரூபாய்க்கு இருக்குது, 80 ரூபாய்க்கு இருக்குது. தொட்டியில் இருக்கிறது 80 ரூபான்னு நினைக்கிறேன். 40 ரூபாய்க்கு இருக்குது. நான் வாங்கியிருந்தேன். நீங்களும் போனீங்க அப்படின்னா அந்த சைடு கண்டிப்பாக போய் பாருங்கள். உங்களுக்கு செடி பிடிக்கும்னா நீங்களும் வாங்கி வளருங்க. என்னென்னா செடி வாங்கி நம்ம வீட்டில் வச்சு வளர்க்கும் போது ஒரு மனசு சோகமாக இருக்கும்போது அந்த வாசலில் போய் உட்காந்துட்டு அந்த செடியை பார்த்தோம் அப்படின்னா மனசில் உள்ள கவலைகள் எல்லாம் பறந்து போயிடும். அது ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்கும், ஒரு நல்லா இருக்கும், ஃப்ரீயாக ரிலாக்ஸ்டாக இருக்கும். நான் அப்படி தான் பண்ணுவேன். ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா வாசலில் போய் உட்காந்துட்டு செடியெல்லாம் பார்த்துட்டே இருப்பேன். அதை காற்றுல ஆடுமா, அழகாக இருக்குமா, அதை பார்த்துட்டே இருப்பேன். அப்புறம் வீட்டுக்கு வரையில் புகையில அப்படிலாம் அந்த செடியை பார்க்கும்போது நல்லாயிருக்கும். அதெல்லாம் ஒரு பாசிட்டிவ் வைப் என்னை பொறுத்த வரையும். நான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுப்பேன் இது வந்து செடிக்கு, மரம் செடி அப்படின்னு. இது வந்து வாடகை வீடு தான், சொந்த வீடு இல்லை. இல்லை சொந்த வீடுக்கு மட்டும் போய்க்கிறேன் பாருங்கள். சொந்த வீடுனா எல்லோரும் வீட்டில் செடி வைப்பாங்க, நான் வந்து செடி வச்சு செடிக்குள்ளே தான் வீடு கட்டுவேன். அந்த மாதிரி வீடு தெரியாதவங்களுக்கு எங்கே பார்த்தாலும் செடி மரம் தான் தெரியும். அந்த அளவுக்கு மரங்கள் செடிகள் வச்சுருவேன். கண்டிப்பாக நடக்கும் கடவுள் புண்ணியத்தில். நான் என்னோடய ஆசை செடி வைக்கணும். இந்த நம்ம வாடகை வீட்டில் அவ்வளோவா செடி வைக்க முடியாது. முடிஞ்ச அளவு நான் தொட்டியில் வச்சுருக்கேன், மற்றபடி இட வசதி கிடையாது. சொந்த வீடு கட்டினோம் அப்படின்னா கண்டிப்பாக செடிகள் நிறைய வைக்கணும் அப்படின்னு எனக்கு ஆசை இருக்குது. அதை பார்க்குறது எவ்வளோ சந்தோஷம் தெரியுமா? அந்த ஒரு நம்ம ஒரு செடி வளர்த்து அதை பார்க்கும்போது. எனக்கு இன்டோர் பிளான்ட்ஸ் வளர்க்கவும் ரொம்ப பிடிக்கும், அவுட்டோர் பிளான்ட்ஸ் வளர்க்கவும் ரொம்ப பிடிக்கும். அப்புறம் வந்து எனக்கு செடிகள் பற்றி கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். எந்த செடியை எப்படி பார்க்கணும், எப்படி வளர்க்கணும், எப்படி அதை இது பண்ணணும், மெயின்டைன் பண்ணணும், அந்த மாதிரி எல்லாமே தெரியும். அதனால் வளர்த்துருவேன், நல்லபடியாக வளர்த்துருவேன். செடி வளர்க்குறதும் கஷ்டந்தாங்க, பிள்ளை வளர்க்குற மாதிரி தான். ரொம்ப பக்குவமாக கரெக்டாக வளர்க்கணும். இது மாதிரி வெளியூர் ஏதாவது 2 நாள் போகிறேன் அப்படின்னாலும் எனக்கு ரொம்ப கவலையாக இருக்கும். தண்ணி ஊற்றுறதுக்கு ஆள் அதெல்லாம் இது பண்ணி பார்த்துட்டு சொல்லிட்டு தான் போவேன். அந்த மாதிரி கவலையாக இருக்கும். செடி வளர்க்குறது அவ்வளோ ஒரு பெரிய வேலை. இந்த பாருங்கள், இதுதான் ஸ்கூல்னு நினைக்கிறேன். ஏதோ ஒரு ஸ்கூலு மறந்துட்டேன், பேர் டக்குன்னு வாயில் வர மாட்டேங்குது. அந்த ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது ஜிஆர்டி போயிட்டோம். போயிட்டு இயரிங் பார்த்தேன், பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு சும்மா லிங்க்ஸில் வந்து கூட்டமாக இருந்துச்சு. அதனால் இயரிங்கை போட்டு பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஃப்ரீயாக இருந்துச்சுன்னு கொஞ்சம் போட்டு பார்த்தேன். கடைசியில் நான் சொன்னேன் இல்லையா, ஒரு ஏதோ பொருளை கொடுத்துட்டு தான் வாங்குறேன் அப்படின்னு, அதை கொடுத்துட்டு அதில் வந்து ஒரு 2 ரிங்கு அப்புறம் நோஸ் ரிங்கும் வாங்கினேன். அதை நான் நாளைக்கு வீடியோவில் காமிக்கிறேன். இந்த வீடியோவில் வந்து நான் எடுத்த நகையை வந்து காமிக்கல, ஏன்னா கூட்டம் ஹெவி, ரொம்ப கூட்டம். கடையை க்ளோஸ் பண்ணுற நேரத்தில் தான் முன்னாடி சற்று க்ளோஸ் பண்ணிட்டாங்க. சைடு வழியாக வருவோம் இல்லையா, லாஸ்ட்டாக பர்ச்சேஸ் பண்ணவங்க, அப்படி தான் நாங்கள் வந்தோம். அதனால் வீடியோ எடுக்க முடியல. நான் ஷாப் பண்ணியிருக்கேன், அதை வந்து நாளைக்கு ஒரு வீடியோவில் காமிக்கிறேன், அந்த டீட்டெயில் சொல்லி காமிக்கிறேன். அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வாய்ஸ் கொடுத்தது போதும்னு நினைக்கிறேன்.
அம்சமாக இருக்காரு. நான் பார்க்கல, ஃபோட்டோ பார்க்கல.
நாங்கள் கடைக்கு போயிட்டு வர்றதுக்குள்ளே அம்மா சாமியெல்லாம் கும்பிட்டுட்டாங்க. ரொம்ப லேட் ஆகிட்டுல்ல, அதனால் கொண்டக்கடலையில் 2 கலர் இருக்குல்ல அது, அப்புறம் கொழுக்கட்டை எல்லாம் வச்சு சாமி கும்பிட்டுட்டாங்க. வந்தோடனே அந்த நகையை பிள்ளையாரப்பா முன்னாடி வச்சு சாமி கும்பிட்டாச்சு. நீங்கள் வந்து நம்ம வீட்டு பிள்ளையார் எப்படி இருக்காருன்னு சொல்லுங்கள். ஜுவல்ஸ் இதில் காமிச்சிருக்கேன், நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் கூட டீட்டெயிலாக காமிக்கிறேன். Thank you, bye.